அனைவருக்கும் வணக்கம். ஆப்பிள்களில் கிரீன் ஆப்பிள் எனப்படும் பச்சை நிற ஆப்பிளில் பல ஆரோக்கிய நன்மைகள் அடங்கியிருக்கிறது. அவை பற்றி இப்பொழுது பார்க்கலாம். கிரீன் ஆப்பிளின் தோல் மற்றும் சதை பகுதிகளில் அதிக அளவு நார் சத்துக்கள் உள்ளன. இவை குடலின் இயக்கத்தை நெகிழ்வுபடுத்துகிறது. தினமும் ஒரு கிரீன் ஆப்பிளை சாப்பிட்டு வர மலச்சிக்கலை தவிர்க்கலாம். கிரீன் ஆப்பிள் குடலில் உள்ள பாதிப்புகளை சரி செய்கிறது. அதில் உள்ள சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட் குடலில் தங்கி கிருமிகள் நச்சுக்களை அகற்றி குடல் இயக்கத்தை பலப்படுத்துகிறது. உடலின் மிக முக்கிய செயல்பாடான வளர்சிதை மாற்றத்தை கிரீன் ஆப்பிள் தூண்டுகிறது. செரிமான சக்தியை அதிகப்படுத்துகிறது. நமது உடலின் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை கிரீன் ஆப்பிள் தூண்டுகிறது. அதனை முழுவதும் சுறுசுறுப்பாக வைக்க உதவுகிறது. இதனால் கிருமிகள் தங்குவது குறையும், arokiyam காக்கப்படும். அத்தோடு கல்லீரலை பலப்படுத்துகிறது. அன்றாடம் தங்கும் நச்சுக்களை வெளியேற்றுகிறது. வயிற்றில் உள்ள நன்மை செய்யும் நொதிகளுக்கு தூண்டுகோலாக இருக்கிறது. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.